நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four net channel, the complete news portal.
இந்தியாவில் உடல் பருமன் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும்போது அதற்கு சமமா சர்க்கரை நோயும் ஒரு பெரிய ஆரோக்கிய கவலையா இருக்குது. சர்க்கரை நோய்ங்கிறது மோசமான வாழ்க்கை முறை மற்றும் உடல் பருமன் காரணமா ஏற்படக்கூடியது. சொல்லப்போனா உடல் பருமனோடு இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோயினுடைய அபாயம் அதிகம்தான். உடற்பயிற்சி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு மட்டும் முக்கியமானது இல்லைங்க, ஒரு நோய் வருவதற்கான அபாயத்தை தடுக்கிறதுலையும் முக்கிய பங்கு வகிக்குது. சர்க்கரை நோயாளிகள் தங்களுடைய உணவு முறையில குறிப்பிட்ட மாற்றங்களை ஏற்படுத்துறது அவங்களுடைய இரத்த சர்க்கரை பராமரிப்புல முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா சில உணவுகள் இரத்த சர்க்கரை அளவை மோசமான அளவுல உயர்த்தும். எனவேதான் சர்க்கரை நோயாளிகள் எந்த ஒரு உணவை சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் அது பாதுகாப்பானதா அல்லது இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறது அவசியம். சர்க்கரை நோயாளிகளுக்கு புளி நல்லதுன்னு பலர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது உண்மைதானா அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கிறலாம். உண்மையில புளி நாள்பட்ட சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே பாதுகாப்பானது தான். ஏன்னா புளியில இருக்கிற கிளைசிமிக் இண்டெக்ஸ்ங்கிற அமிலம் ரொம்ப குறைவான அளவா கருதப்படுது. அதே சமயம் புளியில நார் சத்து மட்டுமின்றி பிற ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இந்த பண்புகள் ஒட்டுமொத்த புளியை ஆரோக்கியமான ஒன்றா மாற்றுவதோடு மட்டுமல்லாம ரத்தத்துல சர்க்கரை அளவை மெதுவா வெளியிடுது. அதே மாதிரி இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க வழி வகுக்காதுங்கிறத உறுதி செய்து புளியோட சாறுகள் இயற்கையா அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. அவை இரத்த சர்க்கரை அளவை நிலையா பராமரிக்கிறதுக்கும் கணைய திசுக்களோட சேதத்தை மாற்றியமைக்க கூடியதாகவும் இருக்குது. மேலும் புளியில ஆல்பா அமைலேஸுங்கிற இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிற நொதிப்பொருள் இருக்கிறதா ஆய்வுகள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் புளி சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி நாம கண்டிப்பா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கிறணும். அதாவது பழங்காலத்துல புளிங்கிறது ஒரு மலமிளக்கியா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இதுல டார்டாரிக் அமிலம், மாலிக் அமிலம், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. புளிக்கு அடிவயிற்று தசைகளை ரிலீஸ் ஆக்கக்கூடிய திறன் இருக்கிறதுனால வயிற்றுப்போக்கு நிவாரணியா பயன்படுத்தப்பட்டுச்சு. குறிப்பா செரிமான பிரச்சனைகளை சந்திக்கிறவங்களுக்கு புளி ஒரு நல்ல நிவாரணியான பொருள். புளியில நார் சத்து அதிகமா இருக்கிறதுனால கொழுப்பு ஏதோ அதுல இல்லை. ஆய்வுகள்லையும் தினமும் சிறிது புளியை சாப்பிட்றது உடல் எடையை குறைக்க உதவி புரிவதா பரிந்துரைக்கப்படுது. மேலும் புளியில ஹைட்ராக்சி சிட்ரிக் அமிலம் இருக்குது. இது வந்து பசி உணர்வை குறைக்கும். அதே மாதிரி பெப்டிக் அல்சர் மிகவும் வேதனையா இருக்கும். இவை அடிப்படையில வயிறு மற்றும் சிறுகுடலோடைய உட்புறத்துல புண்கள் ஏற்படும். ஆனா புளி சாப்பிட்டோம் அப்படின்னா அதுல இருக்கிற பாலிபீனோலிக் பண்பு வந்து அல்சரை தடுக்கும். புளி இதயத்திற்கு நன்மை விளைவிக்கக்கூடிய பொருள். புளியில இருக்கிற பிளேவோனாய்டுகள் உடல்ல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சு நல்ல கொலஸ்ட்ராலுடைய அளவை அதிகரிக்கும். இதனால ரத்தத்துல இருக்கிற கெட்ட கொழுப்புகளுடைய தேக்கம் தடுக்கப்படும். மேலும் புளியில பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதுனால இரத்த அழுத்தத்தை சீரா வச்சுக்கிற அது உதவி புரியும். இதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னாங்க, புளியை கண்டிப்பா உங்களுடைய சாப்பாடுகள்ல சேர்த்துக்கோங்க, அது வந்து உங்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய பல விஷயங்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொன்னாங்க.
கண்டிப்பா புளியில ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோ மூலமா நாம தெரிஞ்சுப்போம்.
In4net like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.